ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மாசி மகம். ஸோ நம்ம முருகர் குழந்தை அப்படின்னும் போது விசேஷமான நாட்களில் ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னா மாசி மகம்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னாக்க குழந்தைக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு விரதம் இருந்து நம்ம வழிபடும் போது அதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாசி மகத்தில் விரதம் இருக்குன்னா முதல்ல அது என்னைக்கு வருது, எப்படி விரதம் இருக்கலாம், எந்த கடவுளுக்கெல்லாம் இருந்தால் அதுக்கான பலன் அதிகம் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னன்னாக்க இந்த வர 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாசி மகம், அதாவது பௌர்ணமியும் மக நட்சத்திரமும், எப்படி தைப்பூசத்து அன்னைக்கு பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் வந்து சேர்ந்து வர்ற மாதிரி இன்னைக்கு வந்து மாசி மகத்தில் வந்து மக நட்சத்திரமும் அதுக்கப்புறமா வந்து பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் வந்து மாசி மகம். அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கும்போது ரொம்ப நல்லது. இந்த masi magam அப்படின்னு சொன்னாலே நம்ம நீராடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா கடவுளுமே வந்து பக்கத்தில் தெப்பங்குளம் இருக்கும், அந்த குளத்தாண்ட வந்து வெளியே வந்துட்டு ஊர்வலம் வந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்ல முதல் விஷயம் என்னன்னா முன்னோர்களுக்கு, அதாவது நான் இயல்பாக சொல்வேன், உங்கள் வீட்டில் நீங்கள் தர்ப்பணம் பண்ணுற பழக்கம் இல்லையே அப்படின்னாலும் உங்களுக்கு முன்னோர்கள் தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள நினச்சிக்கிட்டு அன்னைக்கு வந்து நீங்கள் தர்ப்பணம் பண்ண தேவையில்ல, உங்கள் கையால் முடிஞ்ச அன்னதானங்கள் பண்ணுங்க. மாட்டுக்கு வந்து அன்னைக்கு கீரை வாங்கி தர்றது, அதுக்கப்புறமா வந்து வேறு ஏதாவது ஜீவராசிங்களுக்கு பண்ணுறது, சாப்பாடு வாங்கி தர்றது, இந்த மாதிரியான வேலைங்க எல்லாமே பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இப்போ குளம் இருக்குது, ஏரி இருக்குது, ஆறு இருக்குது, கடல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் நீங்கள் போயிட்டு அதில் குளிச்சுட்டு வரலாம். அப்படி இல்லைனாலும் அந்த குளத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து தெளிச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இல்லை என்னால் அது மாதிரிலாம் எங்கேயுமே போக முடியாது, நான் எப்படி நீராடுறது அப்படின்னீங்கன்னா நீங்கள் குளிக்கிற தண்ணியிலேயே கடைசியாக வந்து நீங்கள் முருகருக்காக விரதம் இருக்கீங்க, நீங்கள் எந்த கடவுளுக்காக இருக்கீங்களோ அந்த கடவுளுடைய ஸ்லோகம் சொல்லிக்கோங்க. இப்போ நீங்கள் முருகருக்காக இருக்கீங்கன்னா கடைசி சொம்பு தண்ணியை ஊற்றி ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு காலையில் உங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. ஸோ விரதம் ஆரம்பித்த பிறகு நீங்கள் அன்னைக்கு முருகருக்காக இருக்கும்போது பச்சை கலர் நிறம் துணி வியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா உங்களுடைய இது என்னென்னா, உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை முருகர்கிட்ட முதல்ல பொறுமையாக காலையில் சொல்லிடுங்க. சொல்லிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே உங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. அப்போது என்னன்னாக்க வெற்றிலை தீபம் ஏற்றலாமா, வேல் பூஜை பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முருகருக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறது, வேல் பூஜை பண்ணுறது, இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக பண்ணுங்க. ஓகேங்களா? முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. சற்கோணம் கோலம் போடுங்க, முருகா முருகான்ட்டு சொல்லிக்கிட்டே இருங்க, ஓம் சரவணபவ சொல்லுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் முருகர் பற்றி ஏதாவது ஒரு பாட்டு படிச்சுட்டே இருங்க.
முருகா எனக்கு கண்டிப்பாக குழந்தை வேணும் அப்படின்ட்டு இந்த மாசி மகத்தில் முழு நம்பிக்கையோடு இருங்க. சீக்கிரமாகவேங்க அது நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? கடவுளுக்கு தெரியும் எந்த விஷயம் எப்போ நடத்தணும் அப்படின்ட்டு. உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக குழந்தை கொடுப்பார் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு இருங்க. அவர் வந்து என்னைக்கு மேஜிக் பண்ணுவார்னு சொல்ல முடியாது, ஆனால் எதிர்பார்க்காதப்ப கண்டிப்பாக பண்ணுவார். அதனால சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கவலைப்படாமல் விரதம் இருங்க. விரதம் இருந்து முடிச்ச பிறகு உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. வீட்டில் உங்கள் கையால் சமைச்சதை யாரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. அப்படி இல்லைனாலும் உங்கள் கையால் சமைச்சதை எடுத்துன்னு போயிட்டு யாருக்காவது வெளியே அன்னதானம் பண்ணுங்க. அது ரொம்ப நல்லதுங்க. இருக்கிறதுலையே வந்து உங்களுடைய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாமே போகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னாக்க யாருக்காவது நீங்கள் சாப்பாடு போடும்போது அவங்க போதும்னு சொல்கிற வார்த்தை தான். ஓகேங்களா? அதனால் அந்த விஷயத்த பண்ணிக்கோங்க. அன்றைக்கி ஃபுல் டேவுமே விரதம் இருங்க. உங்களால் முடியாது அப்படின் போது பால் பழம் எடுத்துட்டு நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டு விரதம் இருங்க. 6 மணிக்கு மேலே உங்கள் கையால் என்ன படையல் பண்ண முடியுமோ அதை பண்ணி இது பண்ணிக்கோங்க. ஒரு சக்கரை பொங்கல் கூட வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். மாசி மகத்தன்னைக்கு மறக்காமல் விரதம் இருங்க. ஓகேங்களா? அது ரொம்ப நல்லது. நீங்கள் முருகருக்காக இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் சீக்கிரமாகவே கிடைக்கும். குழந்தை இல்லையே அப்படின்னு கஷ்டப்படுறதை விட சீக்கிரமாக நமக்கு முருகர் வந்து பிறக்க போகிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோட விரதம் இருங்க. அது வந்து நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக சீக்கிரமாக நடக்கும். முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க. காலையில் எழுந்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வந்து குளிச்சு முடிச்சுட்டு முருகரை பொறுமையாக உட்காந்து வேண்டுங்க. முருகா எனக்கு இதுதான் வேண்டுதல், இதை நீங்கள் சீக்கிரமாக நிறைவேற்றுங்க அப்படின்னு வேண்டுங்க. உங்களால் முடிஞ்சால் வெளியே போயிட்டு நீராடுறது ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? பக்கத்தில் ஏதோ ஒரு கடலை இருக்குது, இல்லை பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, ஏரி இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு சும்மா தண்ணியாவது நீங்கள் குளிக்க முடியலனாலும் உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டு வர முடியும்னா அன்னைக்கு நீங்கள் இது பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அன்னைக்கு நம்மளுடைய எவ்வளோ பெரிய தோஷமோ இல்லை பாவமோ நீங்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே நீங்கக்கூடிய இடம் அப்படின்னா அது தண்ணீர் தான், கங்கை நீர்னு சொல்லுவோம். ஸோ தண்ணியில் வந்து நம்ம இது பண்ணும்போது எல்லாமே சரியாயிடும், நோயே சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் அன்னைக்கு வந்து நீராடிட்டு, அப்படி இல்லை நம்ம வீட்டில் நீராடுற தண்ணியிலையும் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நீராடிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை ஆரம்பிங்க. எப்பவுமே நம்ம முருகர் ஃபோட்டோவை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னாக்க நம்ம அவரை மட்டுமே பார்த்து நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் அவர்கிட்ட மட்டுமே இருந்து பொறுமையாக கீழே உட்காந்து முருகா என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணுங்க. வேல் பூஜை கண்டிப்பாக பண்ணுங்க. இப்போ வேல் வாங்கியிருக்கேன் என்னைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னா இந்த மாசி மகத்தன்னைக்கு பூஜை பண்ண ஆரம்பிங்க. இல்லை இதுக்கு முன்னாடி வாங்கலை அப்படின்னாலும் இப்போ வேல் பூஜை வச்சு வீட்டில் பண்ணிட்டே வாங்க. அது ஒரு நல்ல ஏற்றத்தை தருதுங்க. என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். நீங்கள் வேல் பூஜையும் வெற்றிலை தீபமும் போட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக முருகர் கொடுக்குறாரு. ஓகேங்களா? சக்கோணம் கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டே நீங்கள் வரும்போது கண்டிப்பாக நல்லா செய்வார். அதே அளவுக்கு நீங்கள் உங்கள் கையால் ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி தாங்க. ஒரு பிஸ்கெட் பாக்கெட்னாலும் வாங்கி தாங்க.
ஓகேங்களா? ஆனால் எனக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பாக முருகர் நல்லது செய்வார் அப்படின்ற முழு மனசோடு இருங்க. எனக்கு முருகரை நான் நம்பிட்டேன், அவர் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார், எனக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு பொறக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. சீக்கிரமாகவே அந்த நல்ல விஷயம் நடக்கும். ஸோ மகா கந்த சஷ்டி இருந்தவங்க எல்லாருக்குமே ஒன் பை ஒன் ஒன் பை ஒன்னுட்டு எல்லாருக்குமே வந்து குழந்தை நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகிட்டு வந்துகிட்டே இருக்கு. நீங்களும் அந்த நல்ல செய்தியை சீக்கிரமாக சொல்வீங்க. முழு நம்பிக்கையோடு இருங்க, முருகரை நம்புங்க, அவர் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். ஸோ சந்தோஷமாகவும் நிம்மதியோடவும் எனக்கு இதை முருகர் பண்ணிடுவார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடவும் பூஜையை பண்ணுங்க. ஒவ்வொரு வாட்டி பூஜை பண்ணும்போதும் அதை உங்களுடைய தேவை என்னமோ அதை பொறுமையாக சொல்லிட்டு பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து உங்கள் கையால் யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டு பரிமாறுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் வெளியே எடுத்துகிட்டு போயிடுங்க. இதை நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், உங்கள் கையால் சாப்பாடு போடுங்க அப்படின்ட்டு. அவங்க போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சாப்பாடு போடுங்க, ஒருத்தருக்காவது போடுங்க. யார் என்ன வேணுமான்னு நினச்சிக்கிட்டோங்க. என்னங்க நான் எப்போ பார்த்தாலும் சாமி சாமின்னு கும்பிட்டுட்டு இருக்காங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் கும்பிட்டுட்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும். நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு சில பேர்லாம் கடவுளை பிடிச்சிப்பாங்க. உங்களுக்கு ஒரு கோயிலில் போகிறீங்க, அந்த கோயில் போயிட்டு வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்குதுன்னா அதுதான் உங்களுக்கு செட்டான கோயில்னு திரும்பவும் அதே கோயில் போங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சில பேர்லாம் ஒரு இடத்த அப்படியே கரெக்டாக பிடிச்சி வச்சுட்டு இருப்பாங்க, ரெகுலராக அந்த விஷயத்த மட்டுமே வேண்டிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி முருகரை நீங்கள் நம்பி வந்துட்டீங்க அப்படின்னும் போது முருகர்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டே இருங்க, சீக்கிரமாகவே நல்லது நடக்கும். ஓகேங்களா? ஸோ மாசி மகத்துக்கு விரதம் இருங்க, ரொம்ப நல்லது. எப்போவுமே நம்ம சஷ்டி தேய்பிறை வளர்ப்பிறைக்கு கிருத்திகைக்கு எப்படி இருப்போமோ அதே மாதிரி மாசி மகத்துலேயும் விரதம் இருங்க. ஆனால் நீராடுறது மட்டும் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற எங்கேயாவது தண்ணி இருக்கிற இடத்துல போயிட்டு நீராடிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் முன்னோர்களுக்கும் ஏதாவது நினச்சி உங்கள் கையால் மற்ற ஜீவராசிகளுக்கு தானம் பண்ணி விடுங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நல்லது செய்யணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நமக்கான நல்லது சீக்கிரமாகவே நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக அன்றைக்கி முன்னோர்கள் வழிபாடையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சந்தோஷமாக இருங்க, நல்லது ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக என்னால் வீடியோ போட முடியும்னா போடுறேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் சொல்லிட்டேன். நீங்களும் மாசி மகத்துக்கு விரதம் இருங்க. அதுக்கடுத்து தேய்பிறை சஷ்டி வந்து மார்ச் மாதம் 1ஆம் தேதி வருது. அதுக்கான வீடியோவும் நான் சீக்கிரமாகவே போடுறேன். ஓகேங்களா? மிஸ் பண்ணாமல் விரதம் இருங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் மாசி மகத்தில் கிடைக்கும்.